அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம கோவிலுக்கு மாலை கட்டுறது எப்படி, மாலையெல்லாம் எப்படி கட்டுறதுங்கிறத நம்ம வீடியோ போட போறோம். ஆஹ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அஞ்சு பேர் இந்த அமாவாசைக்கெல்லாம் எல்லாம் இருக்கோம்ல, அதுல சித்ராங்கிறவங்க அவங்க வந்து அந்த தெருவில் இருக்காங்க. அந்த கோயில் அந்த தெருவில் வந்து கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு. நாங்கள் அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு கும்மி அடிச்சுட்டு பாட்டு பாடிட்டு வர்றதுக்காக அப்போ போவோம். நாங்களும் அங்கே போயிட்டு வந்ததுனால எனக்கும் ரொம்ப ஆசை, சரி ஏன் நம்ம ஒரு நாளைக்கு இந்த மண்டல பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அங்க அம்மா ஒரு பக்கம் இருக்காங்க, புள்ள ஒரு பக்கம் இருக்கு. ஆஹ் ரெண்டு பேத்துக்குமே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
சாமி அம்மா பொண்ணுனாங்கிறது சாமி.
ஆஹ் சாமி அம்மா ஒரு பக்கம், பொண்ணை ஒரு பக்கம் வச்சிருக்காங்க.
ம்.
அதாவது அது வந்து அம்மா முத்துமாரி, இவங்க வந்து குழந்தை முத்துமாரி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அவன் அந்த அந்த சாமி. ஆனா அவங்களுக்கு போய் இதை செஞ்சிடலாம், சாமிக்கு மண்டல பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு. வேற என்ன பண்ணலாம்னு பார்த்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, குஸ்கா, தயிர் சாதம், பொங்கசோறு. இது வந்து சாதத்துல மூணு வகை சாதம். அப்புறம் ரெண்டு சாமிக்கும் புடவை, ரெண்டு பாவாடை, ஏழு துண்டு செஞ்சிருக்காங்க. எட்டு மாலை போல இருக்கு. ரெண்டு மாலை பெருசு, ஆறு மாலை சின்னது சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தா சரி மாலையெல்லாம் போய் கேட்டு பார்த்தா ரொம்ப விலை கூட சொன்னாங்க.
இப்போ சமயபுரத்து பூன்றனால
சரி பூனால ரொம்ப ரேட்டு கூட. சரி அதனாலதான் ரஞ்சித்தும் சாதனாவும் நான் மாலை கட்டிக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்னு இன்னைக்கு நாங்க அன்னைக்கு போயிட்டு சாமிக்கு ட்ரெஸ்ஸு, சமையல் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி நம்ம போயிட்டு ஒரு வேளை பூவே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரஞ்சித்தும் காலையிலேயே ஆறரை பஸ்ஸுக்கு போனோம். போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு ஒன்பதரை மணிக்கு வந்தோம். எல்லா வகை பூவுலையும் ஒவ்வொரு கிலோ. இது வந்து பன்னீர் ரோஸு. இது கொட்டாது, இருந்தாலும் கொஞ்சம் டவுட்ல எல்லாத்தையுமே நம்ம இதுவே வாங்கிட்டு ஒரு வேளை கழுத்துக்கு போடும்போது கொட்டிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு. சரி இதை ரெண்டு மாலை மட்டும் கட்டிக்கலாம்னு இதுல ஒரு மாலை. இது வந்து ஜவந்தி, இது வந்து இட்லி பூ, பிச்சு பூ.
பூ பிச்சு பூ,
இது வந்து ஒரு ரோஸு. இது ஒரு கிலோ வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் ஒரு கிலோ வாங்கணும். ஏன்னா இந்த ஆறு மாலைங்கிறதுனால வச்சுக்கணும்.
அரளி பின்னாடி இருக்கு.
அப்புறம் இது வந்து அரளி வந்து ஆஹ் ஆறு மாலை சின்னது, ரெண்டு மாலை பெருசு. அது இல்லாம கதம்பம் அஞ்சு முழம் கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாம உதிர்ப்பு கேட்டிருக்கிறாங்க சாமிக்கெல்லாம் மண்டல பூஜை பண்றதுக்காக. அதனால சரி இதெல்லாம் எல்லாம் வாங்கினோம்.
மல்லிகைப்பூ எவ்வளோம்மா?
மல்லிகைப்பூ வந்து ஒரு பக்கம் ஒரு கிலோ நானூறு முந்நூற்றம்பது ரூபா சொல்லி கால் கிலோ வாங்கினா நூறுரூவான்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு கிலோ ஒரு பக்கம் மட்டும் ஐம்பது ரூபா சொன்னாங்க. சரி இது பிள்ளைங்களுக்கு தலைக்கு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ இது.
இப்போ இது எவ்வளோம்மா? கால் கிலோவா? கால் கிலோ ஐம்பது ரூபா.
ம் ம் இது வந்து கால் கிலோ வந்து இது ஐம்பது ரூபா.
அம்மா இல்லை, ஒரு கிலோ ஐம்பது ரூபா நினச்சேன் நான். எப்படி
ஒரு ஒரு கிலோ ஐம்பது ரூபா இருக்காது இந்த நாள்ல.
அப்பா
இனிமேல் வந்து பூ விலையெல்லாம் குறையாது. காரணம் என்னன்னா இனிமேல் வந்து சாமிக்காக செய்யற விசேஷ நாள் தான்.
இனிமே காக்கரட்டான் தானேம்மா? காக்கரட்டான் டிசம்பர் இந்த பூ வருமா?
இப்போ வந்து பூ வந்து மூணாவது பூ முடிஞ்சிருக்கு.
காக்கட்டு
இன்னும் நாலு அஞ்சு பூ இருக்கு.
ம் பூவு.
அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கூட தான் இருக்கும்.
இது வந்து அரளி, இது கதம்பத்துக்கு வைக்க.
அன்னைக்கே ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அப்புறம்
கருவேப்பிலை, மல்லி, இந்த இஞ்சி பூண்டு,
இன்னைக்கு வந்து இது மட்டும் மல்லி, இது கட்டு வந்து இருபது ரூபா, புதினா இருபது ரூபா,
பழம், இந்த மாதிரி
ஆ வந்து விட்டுருமா.
மல்லி புதினா பச்சை
விட்ருமா.
அம்மா
மிளகா இஞ்சி இது மட்டும் வாங்கினோம்.
அப்படியே பழங்கள்.
அப்புறம் பழங்க வந்து ஏழு அஞ்சு வகை பழம் சொன்னாங்க, மூணு கிலோ வேணும்னு. அதனால எல்லா பழத்துலையும் ஒரு ஒரு கிலோ. ஏன்னா நம்மளால முடிஞ்சதை செஞ்சாலும் சாமிக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செஞ்சிடணும்.
அது எங்கள் அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு அவங்க கேட்டாங்கன்னா அம்மா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் வந்து செய்வாங்க. சாமிக்கு அன்னைக்கே வந்து புடவையிலேருந்து துண்டு இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு.
ஆமா, நான் ரொம்ப ஆசை அந்த மாதிரிதான் செய்யணும்னு நினைப்பேன் நான் சாமிக்கெல்லாம் செய்யறப்ப. இது வந்து என்னன்னா துள்ளு மாவுல போடுவாங்க, அதுக்காக சரி வெள்ளரி பிஞ்சு. ஏன்னா மாரியாயிக்கு எப்போதுமே தயிர் சாதம் துள்ளு மாவு இது அதுல வந்து வெள்ளரி பிஞ்சு போடணும், அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அதை வந்து அவங்களுக்கு செஞ்சிடலான்னு. அப்புறம் இது வந்து அல்லிப்பூ, இது வந்து ரஞ்சித் வாங்கினா. இது அல்லிப்பூ வச்சா அந்த அதாவது தலையில வந்து ரவுண்டா வச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு. இது தாமரை, இது வந்து பச்சை கதம்பத்துல மாலையில வச்சு கட்டிக்க. இது வந்து மறிக்கொழுந்து. ஏன்னா மாரியாய்க்கு வந்து மறிக்கொழுந்தும் மல்லிகைப்பூ தான் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் மாசி மாசத்துல வருது பாருங்க, இந்த மல்லிகைப்பூ வந்து மாசி மாசத்துல தான் அதிகம் வரும். ஆஹ் இது மறிக்கொழுந்து சாமிக்கு நல்லா இருக்கும், நல்லா வாசனையா இருக்கும், அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து எனக்கு ஆசிரம சமையல், அதனால
அதனால இது மறிக்கொழுந்து.
சாம்பார்லாம் வந்து காலையிலே வந்து சாதம் வடித்து சாம்பார் நேற்று வச்சதெல்லாம் சூட் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கட்டிட்டு நாலு மணிக்கு போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டிலேருந்து நம்ம சமைச்சு எடுத்துகிட்டு போகக்கூடாதான், எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போய் அங்கே கோவிலில் பக்கத்தில் இடம் இருக்குது, அங்கே தான் வந்து சமைக்கணுமா.
ம்.
அதனால இங்கே பூ கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சமைக்கிறதுக்காக அங்கே போயிடுவாங்க அம்மாவும் ரஞ்சித் அம்மாவும்.
ம். அப்புறம் வந்து சாமிக்கு வந்து என்ன கலர் புடவை எடுத்தோம், துண்டு அதெல்லாம் வந்து அப்புறம் நான்
மாலை கட்டி முடிச்சுட்டு அப்படியே காட்டுறோம். இப்போ வந்து எனக்கு வந்து மல்லிகைப்பூ கட்ட தெரியாது. நான் வந்து மற்ற பூவெல்லாம் கட்டுவேன், ஆனால் வந்து மல்லிகைப்பூ வராது. நான் இழுத்தனா ரெண்டு ரெண்டாக உடஞ்சிருன்றதுக்காக நான் அப்போலேருந்தே மல்லிகைப்பூ கட்ட மாட்டேன். கொஞ்சம் கட்டி பார்த்தேன், கட்ட வரலன்னு. அதனால சா
எங்க அந்த கொஞ்சம்
அந்த கொஞ்சமா இந்த பாருங்க, அந்த கொஞ்சம்
குடு, நான் தலையில வச்சுக்கிறேன்.
இந்த கொஞ்சம் கட்டினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இழுத்தா அது வந்து உடஞ்சிடுது. அதனால் சாணம் வந்துட்டு மல்லிகைப்பூ, அம்மா வந்துட்டு பெரிய பெரிய ம அம்மா வந்து பெரிய பெரிய பூவாக வந்து ரஞ்சிதம்மா கட்டி வச்சுருக்காங்க. ரஞ்சிதம்மா வந்து மாலை கட்டிட்டு இருக்காரு.
இதுக்கப்புறம் மறுபடியும் இதை
இப்போ வந்து பெரிய மாலை ஃபஸ்ட்டு கட்டுறேன்னு சொல்லிட்டு ரஞ்சிதம்மா வந்து பெரிய மாலை கட்டிட்டு இருக்காங்க.
இது கூட பிச்சு கூட அடுத்து.
கொத்து கொத்தா கொடுக்கணும், கொத்து
கட்டினா எல்லாத்தையும்
ம். எடுத்து வைக்கிறதுனால தான் எடுத்து வைக்க சொல்கிறேன். இல்லைன்னா
இப்போது ஒன் சைடு வந்து பூ கட்டிய மாலை கட்டியாச்சு, இன்னொரு சைடு வந்துட்டு மாமா கட்டிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சாதனா கட்டியிருக்க. சாணா எவ்வளோ சாணா பூ கட்டினேன் அளந்து காட்டு சாணா.
அரை முழம் கட்டியிருக்கு.
அம்மா
பூ எவ்வளோ கட்டினாலும் கிடந்த கதை கட்டியா?
ஆ பூமா
ஆ, ஆறரை முழம்.
ஆறரை முழம்.
ம், சாமிக்கு எடுத்து வச்சுட்டேன்.
சாதனா ஒத்தாலே பூ கட்டியாச்சு. இப்போ சாதனா வந்து மாலை சாதனா எப்படி கட்டுன்னு காட்டு சாதனா.
இது வந்து இந்த சாமிக்கு எடுத்து வச்சாச்சு.
ஓகே
ஃபஸ்ட்டு இது வச்சு
இரு சாதனா. ஆ சொல்லு சாதனா.
காமில் வச்சு அப் பண்ணி அப் பண்ண.
தெரியல எனக்கு. ம் நீ மறைச்சிட்ட. அஞ்சுதான் மணி வந்து ஜூமிங்கில் காட்டிட்டு போமாம்மா எப்படி மாலை கட்டுறேன்னு.
ஸ்டார்டிங்கில் பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
ஆ அம்மா பூ கொடுமா.
சார் அடுத்த ஸ்டார்டிங் பார்த்துக்கிறேன், அப்போ விட்டுருங்க. சாதனா வந்து குட்டி மாலை கட்டுறாங்க கட்டுறா.
ஏன் அம்மாக்குல்ல தம்பிக்கு மட்டும் பிச்சு போ பிச்சு வைக்கினா வச்சு வைக்கிது அம்மா. ரோஸ் வேடனா எடுக்குது, ஜங்கி போட அம்மா எனக்கு தீந்து போச்சு பூத்தாமானா பார்த்துக்கிட்டே எனக்கு அம்மா நான் எடுக்கிறேன், எனக்கு மட்டும் தரவே மாட்டேங்குது அம்மா.
வாணா போய் படுக்கலாம் போனா.
அதான் கட்டுட்டு
அம்மா அக்காவும் தம்பியும் மட்டும் பூ கட்டட்டும். ஆளை போலாம் எந்திரி.
அதான்
ஃபர்ஸ்ட் இங்க வேஸ்ட்டு நான் தான் இருக்கிறேன். இருந்தாலும் என்னால அங்க சாமிக்கு பூ கட்டும்போது வேஸ்டா போய் படுக்க முடியல. சரி, அவங்க கைக்கு தோதுவா ஒன்னொன்னா எடுத்து வச்சாலும் சுலபமா வேலை முடியுமேன்னு என்னால படுக்க முடியாது. சாமிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கையில அதனால நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ நான் வீடியோ போடலைன்னு சொன்னா இப்படி இருக்கும்.
அது ஒண்ணும்
ஐ அது ஒன்றும் பண்ண முடியாதான். அதெல்லாம் அம்மா எடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆக போகுது உட்கார ஆரம்பிச்சு. ரெண்டு மணி நேரமா இந்த பூ முடிச்சிருக்காங்க. சாதனா முடிச்சிட்டா. இப்போ இந்த பூ இவங்க கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கட்டுற வேலை வரும்.
அங்க பாரு, அங்க பாரு, கையில தூக்கி கொடுக்குது அம்மா. இங்க பாரு, சிரிக்குது பாரு.
சீக்கிரம் நான் வேலையை முடிச்சாதானே நாலு மணிக்கு நம்ம அங்க சாமி போகணும்.
ஏய் ஏன் அப்புறம் நான் கட்டுற போடலாம் பூ அது இல்லையாம்மா? இப்ப நீ கிட்டி கிட்டியா லைட்டா அப்படி பண்ண பிடுங்கி விட்டேன் போல. அங்க பாரு, இங்க பாரு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அச்சோ சூப்பராக இருக்கு சானா.
நீ யாச்சும் சொல்ற பிள்ளைங்க.
சூப்பர் சானா, மாலை சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு சாதனா.
சூப்பரா கட்டுற மாமா. ஒரு தொழில் செய்யும்போது ரொம்ப நாள் டச் விட்டு போய் செய்யறதெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயம். மாலை கட்டுறதெல்லாம்.
அதான். ஆனா இங்க பாரு பிச்சு விட்டேன் வேற என்ன.
ம் சூப்பர்.
பரவாயில்லையா? அழகா.
அதே
ஒரு மாலை பெரிய மாலையாக ஃபுல்லாக வந்து கட்டியாச்சு. பேசாமல் சாதனாக்கு ரஞ்சிதாமாவுக்கும் பூ கடை தான் மாலை கடை தான் வைக்க போகிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருமே சூப்பராக மாலை கட்டுறாங்க. அதனால மாலை கடை.
நானும் பரவாயில்ல, ரெண்டு மாலை கட்டிருச்சு.
இது வந்து சாதனா கட்டின மாலை. நான் இவ்வளோ நேரம் தம்பியை பார்த்துட்டு இருந்தேன், இவங்கெல்லாம் பூ கட்டினாங்க.
நான் வந்து இந்த மாலை கட்டினேன்.
ம் அதுவும் பாரு, பூவே கட்ட மாலையே கட்ட தெரியாத மாலை கட்டியாச்சு இன்னைக்கு.
ம் மணி மூணு ஆக போகுது. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆக போகுது.
ஆமா,
ம் அப்பா அம்மா சூப்பராக கட்டிட்டாங்க பாருங்க.
என்ன?
அம்மாவுக்கு ஆனால் கட்டவும் கட்டினதே இல்லை, கட்டவும் தெரியாது.
இது வந்து நான் கட்-
ஆனால் அம்மா சூப்பராக கட்டியிருக்காங்க.
ம்
இப்போ நான் வந்துட்டு கதம்பம் பூ கட்ட போகிறேன். இவங்கெல்லாம் வந்துட்டு மாலை கட்டுற வேலை இவங்களுக்கு, கதம்பம் கட்டுற வேலை எனக்கு. ஆனால் ஒருத்தவங்க கூட எப்படி பூ கட்டினீங்கன்னு வீடியோவே எடுக்கலையே நான்.
அதை நி- நிமித்தி காட்டினா தான் நல்லா இருக்கும். அதை நிமித்தி காட்டியிருக்காரு.
ம் ஆ மூணு அடி இருக்குன்ட்டு மூன்றரை அடி வச்சு எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி இருக்கும் இது. மூணு அடிக்கு மா அந்த மாலை கூட பிரச்சனை.
காமிச்சியா பிரியா அந்த மாலை எடுத்து?
எங்க அம்மா நீ எடுத்து காட்டுமா அப்ப மாலையில காட்டு அப்படியே.
இவரு சின்னது இந்த ஃபர்ஸ்ட் மாமா இருமா இருமா அவர் ஆரம்ப ஸ்டேஜ் போட்டு
இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டு என்ன பண்ணால் நூல் எடுத்து, நூல் சரி இல்லை நார் எதுவோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை எடுத்து சுற்றிக்கிட்டு இதை வந்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. ஏன்னா இது அப்போ தான் அவுறாமல் இருக்கும். இப்படி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பூ வைக்கிறீங்களோ, ரோஸோ இல்லை இந்த மாதிரி ஜெவந்தி பூவோ,
இந்த ஆட்டம் ஆடுறாரியா நான் கொண்டு வர்றதுக்குள்ள
அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்படி தொங்குது இல்லையா, இதை எடுத்து இப்படி வச்சு இதை ஒரு சுற்று அப்படி.
அப்படியே அடுக்கடுக்கா வச்சுக்கிட்டே வரணும்.
ஆமாம், அப்படியே வரிசையாக வந்து நமக்கு எத்தனை சைஸ் பெருசு வேணுமோ சின்னது வேணுமோ மூணு நாலு இந்த மாதிரி வந்து வச்சு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நாலு நாலு பூ வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ. ஸோ நாலு பூ வச்சுருக்கோமா. அதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு இடையில இப்படி வச்சுட்டு அடுத்து அப்படியே கனெக்ட் பண்ணிங்கன்னா நாலு நாலு பூவாக வரும். அப்படியே கரெக்டாக அந்த இடுக்குலேயே வந்து உட்காரும். அப்படியே
இப்போ காட்டுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாலை ஆறு மாலை கேட்டிருந்ததுனால இது ரெண்டு ரெண்டு மாலை பெருசாக நான் ரெண்டு கட்டியிருக்கேன் பாருங்க.
இதுதான் நுனியா?
இங்கே கிடக்கு, இங்கே இருக்கு ரெண்டு.
சாதா கட்டமா காமிச்சு இந்த மாலையை
இது அடி,
காமிச்சிட்டு.
இந்த மாலையை காட்டு சார்.
இது தலைக்கு வர்றது, கழுத்துக்கு வர்றது, இதுதான் நுனி.
போட்டோ எடுத்து மாலை கடைக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க குடும்பமே.
என்னடா தலைகளா சொல்ற?
ஆமாம்,
இதானடா அடி, தலைக்கு வருது தானே.
இது தலைக்கு எப்படி
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாலை. ஃப்ரிட்ஜு உயரம் ஃப்ரிட்ஜு உயரம் ஃப்ரிட்ஜு உயரம்னு ஃப்ரிட்ஜு உயரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தா நில மாலையாக கட்டிட்டாரு. யாருக்கும் உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா சொல்லுங்கள், ரஞ்சித் அம்மா வந்து மாலை கட்டி தருவார்.
மாலை கட்டின மாலை மாலை கடை
இல்லை ஐநூறு மாலை சிறகடிக்க ஆசை நாடகம் மாதிரி ஐநூறு மாலை கட்டிடுவார். ம் சூப்பர். இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் மட்டும் என்னைய மட்டும் இப்படி கட்ட வச்சுட்டு இவர் மட்டும் சரியான ஆள் இப்படி நடுவில் வச்சு கட்டியிருக்காரு. சொல்லு மாமா.
என்னத்த சொல்லணும், நீங்களே சொல்லிக்கலாம்.
இப்போ நான் இந்த பூவுக்கு சொன்னியே, என்ன மட்டும் திட்டினியே.
நான் எங்க திட்டினேன்?
இது வந்து சாதனா அவங்க கட்டின மாலை.
இல்லை பெருசாக கட்டியிருக்கேன் பாருங்க ரெண்டு மாலை.
ஆமா
ம்.
அப்பா நான் கட்டியிருக்க மாலைன்னு கட்டுது ஒன்று கீழே விழு.
ரெண்டு புடவை, ஏழு துண்டு, அப்புறம் குட்டி பாவாடை ரெண்டு, அப்புறம் இது ரெண்டு வேஷ்டி, கருப்புக்கும் மதுரை வீரனுக்கும் ரெண்டு வேஷ்டி. இது வந்து வளையல் வந்து அரை டஜன் கேட்டாங்க, நான் அப்படியே ஒரு டஜன் வாங்கிட்டேன்.
ஒரு வழியாக மாலை கட்டி முடிஞ்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா அஞ்சாயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து எல்லாரும் கிளம்பிட்டோம்.
ம்.
கரெக்டாக அம்மா எத்தனை மணிக்கு மாமா டீ குடிக்கல மாமா?
ஆமாம்.
கரெக்டாக கட்டி முடிச்சிட்டோம். மாலை எப்படி கட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா அமாவாசைக்கு வந்து நெக்ஸ்ட்டு பூ வாங்கி மாமா வந்து கட்ட வச்சு எப்படி கட்டுறாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோவில் வந்து எல்லா பொருளையுமே வந்து ஏற்றிட்டு இருக்கோம்.
என்னடா
இருட்டா இருக்கு.
பெருகி பால் பானை பொங்கட்டும்.
கர்ணாய நமக, ஓம் ராமச்சந்திராய நமக, ஓம் ராகுவே நமக, கேதுவே நமக, ஓம் விக்னேஸ்வராஜாய நமக, ஓம் ராஜாதிராஜாய நமக, ஓம் மகாகணபதி நமோ நமக. மாத்துண்டா
இவ்வளோ நேரம் அழுவாம இருந்தா.
அதான் பேசுறாரு.
ரோசா.
ஸ்ரீ பிரம்மாண்ட நாயகி மகாமாரி மகாமாரி நமோ நமக. ஸ்தோத்திரம் பிரதந்தா பிரம்மதாரூபம் கிருதந்தம் சர்வயோகம் சர்வ மகாசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி திரிபுர சுந்தரி திரிபுர சுந்தரி அகிலாண்ட கோடி பிரம்மா தூபதீப ஆராத்தனம் சமர்ப்பயாமி. பாதசேவிதம் கோடி புண்ணியம், பாதசேவிதம் கோடி புண்ணியம். மகாமா.